ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க எல்லாருமே பார்க் போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நானும் ஆனந்தியும் ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டில் எல்லாமே எடுத்துகிட்டு குழந்தைங்களை கூட்டிகிட்டு பார்க்குக்கு வந்துட்டோம். ஷர்வா துருக்கு எப்போல்லாம் லீவ் விடுறாங்களோ அப்போல்லாம் நான் கூட்டிகிட்டு வருவேன். ஆன்ட்டி எப்போல்லாம் வீட்டுக்கு வராங்களோ அப்போல்லாம் அவங்க கூட்டிகிட்டு வருவாங்க. இன்றைக்கி முகியும் நிலாவும் ஊர்லேருந்து வந்ததால் அவங்க எல்லாருமே கூட்டிகிட்டு நாங்கள் எல்லாருமே வந்துட்டோம். குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தோடனே ஷர்வா துரு எல்லாருமே செம்ம ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் எல்லாரோட ஃபோக்கஸுமே இசை பாப்பா மேலே தான் இருந்துச்சு, அவளை அழாமல் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. அவளுமே பகலெல்லாம் அமைதியாக இருந்துட்டு நைட்டு தான் அம்மாவை கேட்டு அழ ஆரம்பிச்சிருவா. ஸோ அதனால் அவளை அழாமல் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஈவினிங் மேலே தான் பார்க்கு கூட்டிகிட்டு வந்திருந்தேன். நைட் ஒரு 7:30க்கு மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷர்வா துரு கிட்ட சொல்லியிருந்தேன், இசை பாப்பாவை நம்ம அழாமல் பத்திரமா பார்த்துக்கணும் ஷர்வான்னு. அவங்க ரெண்டு பேருமே அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இவங்கெல்லாம் ஊஞ்சல் விளையாடுறத பார்க்கும்போது எனக்குமே ஆசையாக இருந்தது. ஸோ அதனால் இசை பாப்பா வச்சுட்டு நானுமே செம்ம ஜாலியாக ஊஞ்சல் விளையாடிட்டு இருந்தேன். நாங்கள் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்தோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காத லைக் பண்ணுங்கள்.